குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி வருகின்ற மே ஒன்றாம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சிக்கான பலனும் பரிகாரமும் நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்ந்த கன்னியா ராசி நேயர்களே, கன்னியா ராசி ராசி மண்டலத்தில் ஆறாவது ராசி. கன்னியா ராசிக்கு அதிபதி புதன். சுகஸ்தானாதிபதியாகவும் கலத்திரஸ்தானாதிபதியாக இருக்கிற குரு இப்போ பாக்கியஸ்தானத்தில். அடேங்கப்பா, பாக்கியஸ்தானம். ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்ற, ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருன்றோம். இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் செய்வதை வேறு யாராலும் செய்ய முடியாது, வேறு யாராலுமே செய்ய முடியாது. சத்தியவான் குரு, நேர்மையானவர், பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறார். ஒன்று மூணு அஞ்சு அவருடைய பார்வை. ஒன்று மூணு அஞ்சு. ராசியெல்லாம் எப்பெல்லாம் ராசியை குரு பார்க்குறாரோ அப்பெல்லாம் தலைவலி போய்விடும். அப்போ பாக்கியஸ்தானத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது கசப்பே கொடுக்க முடியாது. அடேங்கப்பா, வாழ்க்கையில் இந்த இடத்துக்கு நாம் உயர்வோன்னு நினைக்கலையே அப்படின்னு நினைக்கிற இடத்துக்கு உயர்த்த போறார். உங்க மனசுல தோன்றுகின்ற ஆசையை பல மடங்கு உயர்த்தி அதை பலித்தமாக்கின்ற இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்கார். ஒரு வருஷம்தான். இப்போ ஒன்று அஞ்சுலேருந்து ஒரு வருஷம். இப்போ ராசியை பார்க்கச்சு உடல் பிணி போயிடுது. உடலில் என்ன சிக்கல் ஓடி போயிடும். மூணாம் இடம் நம்மளுக்கான வாய்ப்பை அதிகமாக்குறார், நமக்கான பராக்கிரமத்தை அதிகமாக்குறார். அஞ்சாம் இடம் புத்திர பாக்கியம், நல்ல குழந்தை. இப்போ ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது சார் அப்படின்னு இன்னொரு குழந்தையை கொடுப்பார். விரும்பின குழந்தையை கொடுப்பார். குழந்தையே இல்லை, கண்டிப்பாக நல்ல குழந்தையை கொடுப்பார். புத்திரஸ்தானத்தை புத்திர காரகன் பார்க்கிறார். நீங்கள் வந்து நினைச்சு பார்க்க முடியாததெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவர் குரு. எதிர்பார்க்க முடியாது. நேற்று வரை பிச்சைக்காரனாக இருந்தவனே இன்னைக்கு கோடீஸ்வரன் ஆக்கிடுவார். ஒன்று அஞ்சுக்கு அப்புறம் உயர்ந்த நிலையில் இருப்பணி மேலும் உயர செய்வார்ல. அப்போ ஜாதகத்திலே பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற குரு உங்களுக்கு வாழ்க்கையில் ராசியை பார்க்கணும் என்று நீண்ட நாள் ஆசையை பூர்த்தி செய்வார். பல நாள் ஒரு ஆசை நடக்குமா நடக்காதோ தெரியல, ஆனால் அதை பூர்த்தி செஞ்சிருவார், நடத்தி கொடுத்துருவார். இப்போ கன்னியா ராசிக்கு பாருங்க எப்படிலாம் ஒரு பகவானுடைய அனுகிரகம். பாகிஸ்தானத்து குரு அவர் சுககலத்திர ஸ்தானாதிபதி, சுகத்தையும் கல்யாணத்தையும் பண்றவர். அவர் பாகிஸ்தானத்துக்கு வந்திருக்கார். வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆகலை. அப்போ கல்யாணத்தை பண்ணுவார், திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடு. அது ஆணும் பெண்ணும், பொண்ணுக்குன்னு தனியாக ஜாதகத்தில் இப்படி சொல்கிறதில்ல, ஆணுக்கு தனியாக கிடையாது. நீண்ட நாள் ஆசையை பூர்த்தி சொன்னால் ரெண்டு பேருக்குமா, குழந்தை கொடுப்பார்னா ரெண்டு பேருக்குமா தான், பராக்கிரமத்தை கொடுப்பார்னா ரெண்டு பேருக்குமே தான்.
இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான கால்குலேஷன். இதை விட இன்னும் பெருசு, ஜாதகம் சிறப்பாக இருக்குமானால் குரு பகவான் உச்ச நிலையோ ஆட்சி பெற்றிருந்து நல்லவை சேர்க்கப்பட்டு யோகங்களில் இருப்பாரேயானால், நல்ல தசாபுத்தி இந்த நேரத்தில் உங்களுக்கு குரு தசை நடந்திருக்குமானால், அடேங்கப்பா அடடடடா எங்கே போகிறோன்னே தெரியாது, எவ்வளோ உயரம் போகிறோன்னே நமக்கு தெரியாது. இதுதான் வாழ்க்கை. இந்த குரு பெயர்ச்சியினுடைய சாராம்சமே கன்னியா ராசிக்கு தான் கதாநாயகன் இல்லை கதாநாயகி இப்படி சொல்லலாம் இல்லையா? இந்த ராசி தான் கதாநாயகன் இல்லை கதாநாயகி. அப்போ பாக்கியஸ்தானத்தில் வந்த குரு மாதிரி ஒரு சிறப்பை வேற எந்த ராசியில் அமர்ந்தவருக்கும் குரு பகவானால் செய்ய முடியாது, வேற எந்த கிரகத்தாலும் செய்ய முடியாது. ஆணித்தரமாக சொல்கிறோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த ஒரு வருஷத்தில் பயன்படுத்திக்கணும்னு வச்சுக்கோங்க. கடைசியாக முந்நூற்றி அறுபத்தி நாலாம் நாளில் வந்து அடடா இவர் சொன்னாரே நம்ம கேட்க விட்டுட்டுமேனால் அதற்கப்புறம் குரு பகவானால் செய்ய முடியாது. செய்ய முடிகின்ற நேரத்தில் தான் செய்ய முடியும். அதற்கான பவர். இப்போ கன்னியா ராசிக்கு இன்னொரு நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இதுவரை இருந்த கடன் அடைபட்டுடும். கடன் கடன்றது ரூபாயில் மட்டும் இல்லை, எத்தனையோ கடன் இருக்குது. அத்தனை கடனும் அடைபட்டு விடும். அத்தனை கடனை நம்ம அடைச்சிடுவோம். அடைச்சிட்டு ஃப்ரீயாகிடுவோம். அப்பா, அதான் கன்னியாராசி. இந்த கன்னியாராசிக்கு அடுத்தது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு வேலை பார்க்குறீங்க, அந்த வேலையில் ப்ரமோஷன் வரல, அந்த வேலையில் நிம்மதி இல்லை, அந்த வேலையில் சந்தோஷம் இல்லை, போதிய வருமானம் இல்லைன்னா அந்த வேலையிலிருந்து நீங்கள் விரும்புகின்ற நல்ல வேலையில் உங்களை மாற்றி பணத்தை கொடுத்துருவார். பணத்தை நிறைய பணத்தை கொடுத்துருவார். நகை வாங்குகின்ற வாய்ப்பை கொடுப்பார். பொன்பொருள் ஆபரண சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கையை கொடுத்துருவார். கன்னியாராசிக்கு பாகிஸ்தானத்தில் வந்த குரு சிறப்பான வீட்டை கொடுப்பார், நகையை கொடுப்பார், பட்டு பீதாம்பரத்தை கொடுப்பார், நல்ல குழந்தையை கொடுப்பார். இதை விட வேறு என்ன வேணும் வாழ்க்கையில்? நீ யோசித்து பாருங்க, வேற என்ன வேணும்னு சொல்லுங்கள். நிம்மதியை கொடுப்பார், ஹெல்த்தை க்யூர் பண்ணிடுவார். சூப்பர் ஹெல்த்து, எந்த தொந்தரவும் இல்லை. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எந்த தொந்தரவும் இல்லாமல் ஆக்கி விடுவார். கன்னியாராசிக்கு சொல்லச்சே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா உண்மையிலேயே நல்ல இடத்துல குரு இருக்குச்சு, ஆனந்தமாக சொல்கிறோம் இல்லையா? மற்ற ராசிக்காருக்கும் ஆனந்தமாக தான் சொல்கிறோம். ஆனால் அது டக்குன்னு நிறுத்திடும். இவருக்கு சொல்லச்சே சார் அருவி மாதிரி கொட்டுது பாருங்கள். அருவி மாதிரி கொட்டும் நற்பலன்கள். வாழ்க்கையை அனுபவிங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, எந்த கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.